உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு விஸ்வாவசு வருடம், தமிழ் வருடம். இந்த வருடம் 14 ஏப்ரல் மாதம் 2025 தேதி திங்கட்கிழமை, மேஷ லக்னம். காலபுருஷனுக்கு முதலாம் வீடாகப்பட்ட மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுது அப்படின்றத காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷ லக்னத்தில் பிறந்த இந்த வருடம் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வருடமாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய மேஷ லக்னத்தில் பிறந்து அமிர்த யோகத்தில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் இந்த அமைவுகள் உருவாகுது. இந்த வருடம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த வருடத்தில் முதல் பெயர்ச்சியே குரு பகவான் தான். அப்போது அவர் மே மாதம் 15ஆம் தேதியும் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ragu kethu peyarchi, ஆல்ரெடி sani peyarchi ஆயிட்டார். அப்போது உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும். வருடம் பிறப்பு நமக்கு பாசிட்டிவாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஒரு புறம் இருந்தாலும், நானே உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா பாசிட்டிவாக தான் இருக்குன்னு சொல்கிறேன். பட் இருந்தாலும் ஒரு புறம் அஷ்டம சனி இருக்கே, இதனால் ஏதாவது பிரச்சனை இருக்குமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அது எல்லாத்துக்குமே விளக்கமாக நான் சில விவரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு சில விளக்கங்கள் மட்டும் அல்லாமல் சில வழிகளையும் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் உங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மற்றவங்களுடைய நலனை கருதி வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு, ஏன்னா சிம்ம ராசினாலே நான் அடிக்கடி சொல்லுவேன், உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானினுடைய ராசியில் பிறந்தவங்க நீங்கள். அப்போ மற்றவங்களுக்கு வழிகாட்டணும், மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை உருவாக்கணும், மற்றவங்களுக்கு எப்பவுமே பலமாக இருக்கணும், ஊன்றுகோலாக இருக்கணும், பக்க பலமாக நம்ம நிற்கணும்.
தன் குடும்பத்தை சார்ந்து இருக்கிறவங்களும் சரி, தன் நட்பை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்களுடைய அரவணைப்பு எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆரம்பத்திலிருந்து இந்த சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா பிறந்ததிலிருந்தே குடும்பத்துக்காக உழைக்கிறது, கூட பிறந்தவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யறதும், தன்னை சார்ந்தவங்களுக்காக ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுத்து தன் பணியை விட்டுட்டு மற்றவங்க வேலை பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலையும் செய்வீங்க. அப்படி நிறைய விஷயங்களை மற்றவங்களை சார்ந்தே வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வெகு தொலைவு கடந்து வந்து உங்களுக்குன்ற ஒரு குடும்பம் உருவாகி இன்னைக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய் ஒரு நல்ல இலக்கை அடையணுன்ற நேரத்தில் நடந்த சரிவுகளை சந்திச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நன்மைகளை செய்த எல்லாருமே யாராவது ஒருத்தர் நமக்கு இந்த நேரத்தில் ஒத்துழைப்பு பண்ணுவாங்களா கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையால் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அங்கே யாருமே உங்களுக்கு அருகாமையில் இல்லைன்றத ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் இதை தான் சந்திச்சிங்க. இதனால் நிறைய மன உளைச்சலை அடைஞ்சிங்க. நம்பினீங்க, நம்பலாம், தப்பில்லை. ஆனால் நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அது அவ்வளோதான், அவங்கள நம்பி எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுவீங்க. ஏன்னா அவ்வளோ நம்பிக்கை வைப்பீங்க, உண்மையை நம்புவீங்க, உண்மையோட உண்மையான அன்போட இருப்பீங்க. தன் வாழ்க்கையில் தன்னை சார்ந்தவங்களுக்காக எதையும் செய்வீங்க. இப்படி இருந்து நம்பி இன்னைக்கு சில ஏமாற்றங்களை கடந்து வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கெல்லாமே ஆளாகி இதனால் உங்கள் குடும்பமும் சரி உங்களை சார்ந்தவங்களும் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்தாச்சு. ஒன்று மட்டும் இங்கே உண்மை, என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்கும், என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். நல்லதை நினச்சி தான் வாழ்ந்திருக்கீங்க, நல்லதையே விதைச்சும் இருக்கீங்க. அது வரக்கூடிய இந்த வருடத்தில் உங்களுக்கு அறுவடை காலமாக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அஷ்டமச்சனி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் நம்பி சில ஏமாற்றங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு, ஏன் இதை சொல்கிறேன்னா கண்டக சனியில் அதுதான் நடந்தது. அந்த கண்டக சனியினால் உங்களுக்கு சார்ந்தவங்களை நீங்கள் இழந்தீங்க, உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, உங்களோட இருக்கிறவங்க உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்துன மாதிரி உங்களுடைய உண்மை, நேர்மை, நாணய நம்பிக்கையவே விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. உங்களுடைய நட்புக்கும் சரி, உங்களுடைய நியாய தர்மத்திற்கு சம்மந்தப்பட்ட இன்னைக்கு வரைக்கும் நாணயமாக வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு பங்கம் வந்துருமோன்ற அளவுக்கு சில குழப்பங்களை கடந்து வந்துட்டீங்க. பட் இது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குறீங்க. அதற்கு காரணம் ஒரு சில கிரக பயிற்சிகளும் ஒரு சில விஷயங்களும். அப்போ இந்த கிரக பெயர்ச்சிகளில் குறிப்பாக சொல்லணும்னா நெகட்டிவாக நீங்கள் சிந்திக்கக்கூடியது sani peyarchi தான். இந்த வருஷத்தில் sani peyarchi ஆல்ரெடி ஆயிடுச்சு. இந்த வருடம் முழுவதும் வரப்போகுது. அஷ்டம சனி என்ன நடக்க போகுதோ தெரியலன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலைகள் வேண்டாம். உங்கள் லக்னம், உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தில் இந்த சனி பகவான் அந்த ஜாதகத்தில் சுபரா பாவரா? ஒருவேளை ஒரு சுபரா இருந்துட்டால் பயப்பட வேண்டாம், பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் கொடுக்க வாய்ப்பே இல்லை. நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று ஒன்று, சனிக்கிழமையானா சனி பகவானை வழிபடுங்க. எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி மனசார கும்பிடுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அசைவத்தை சாப்பிடாம அன்றைய நாள் சைவ சாப்பாடையே சாப்பிட்டு தெய்வத்துக்காக அந்த நாளை ஒதுக்கி மேக்சிமம் எந்தவித ஒரு கெட்ட காரியங்களுக்கும் பெரிய காரியங்களுக்கும் தீட்டு சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கும் அன்னைக்கு அவாய்ட் பண்ணிக்கங்க முடிஞ்ச வரைக்கும். இதை செய்தாலே ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் லைஃப்பில் ஓரளவுக்கு இந்த நெகட்டிவ் டோட்டலாக ட்ராப் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் இந்த சனி பகவான் ஒரு புறம் எப்படி இருந்தாலும் ragu kethu peyarchiகள் 18ஆம் தேதி வருது. ragu கேது எப்படி உங்களுக்கு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து ஜென்மத்துக்கு வந்துடுவார், ராகு 7ஆம் வீட்டுக்கு வருவார். அப்போது இது ஒரு விதத்தில் உங்களுக்கு அமிர்த ராகுவா நிற்கக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. அப்படி சனி பகவான் வீட்டில் ராகு நிற்கிறதுனால 100% அவர் உங்களுக்கு ஓரளவுக்கு மேன்மைகள் அளிப்பார். பட் இருந்தாலும் மற்றவர்களை முழுசாக நம்பி ஒரு சில விஷயங்கள் இறங்குறதும் சரி, மாயபிம்பம் மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள், ஏன்னா இந்த ஆன்லைன் இந்த பணம் போட்டாலோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இதில் இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும் அப்படின்ட்டு கண்ணுக்கு தெரியாத ஆதாரபூர்வமான சில விஷயங்கள், ஆதாரம் இல்லாத சில விஷயங்களில் நம்பி இறங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, இது எல்லாத்தையும் சற்று தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த நெகட்டிவ் நீங்கிடும். அடுத்தது இந்த ராகு ஏழில் இருக்கிறதுனால சடனாக தூக்கி விட்டுருவார். அந்த பவர் அவருக்கு எப்பவுமே இயற்கையாகவே உண்டு. இதில் குறிப்பாக சொல்லணும்னா கேது லக்னத்தில் உங்களுடைய ராசியில் நிற்கிறார். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது பகவான் ஞானகாரகன், நிறைய உங்களுக்கு அனுபவத்தை கொடுப்பாரு. நிறைய தெய்வ சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தெய்வ சம்மந்தப்பட்ட ஆலயங்கள் சார்ந்த வழிபாடுகள், அதே போல் பொது நலன் கருதி சில விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டு பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்குவீங்க. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது ஓரளவுக்கு உங்களுக்கு பக்கபலமாக நிற்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இதில் குறிப்பாக உங்களுக்கு ஹைலைட்டே gurupeyarchi தான். நான் மீண்டும் சொல்கிறேன், கவலையே வேண்டாம். வருஷம் முழுசும் குரு பகவான் அதே இடத்துல இருக்க போகிறாரு. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்க போகிறார். உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்க போகிறார் குரு பகவான். அப்போது 100% தொழிலில் நீங்கப்பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் சரிவுகளும் மன உளைச்சல்களுக்கும் பதிலடி கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்க போகிறீங்க. டாப் லெவலில் நின்று ஜெயிக்க போகிறீங்க. அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் வேலை, அதாவது பயபக்தியோடு இறங்கி உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளாக நினச்சி நீங்கள் எந்த லெவலுக்கு உண்மையாக உழைச்சி நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தீங்களோ அந்த அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் மற்றவங்க உங்களை நம்பி, நீங்கள் நம்பி யாரை நம்பி இறங்குனீங்களோ, யாரோட நீங்கள் நெருங்கி இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு சூழ்ச்சிகளால் உங்களுடைய பேர், உங்களுடைய புகழ் எல்லாத்தையும் கிடக்கூடிய சூழல்களை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் நடந்தது. அந்த பாதிப்புகளில் விட்டு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வேலையில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இடத்துல உட்காருவீங்க. கண்டிப்பாக சொல்கிற சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்கன்னா இந்த வருஷத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 100% இருக்குது. முயற்சி எடுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க டாப் லெவலில் சாதிக்க போகிறீங்க. புது முயற்சிகள் கை கொடுக்க போகுது. இதனால் பெரிய லெவலில் ஒரு மேன்மை அடைய போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா கார்பரேட் சம்மந்தப்பட்ட தொழில், ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் கிடைக்கும். இருக்கிற இடத்துல இருந்து அடுத்து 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 நல்ல ஒரு வளர்ச்சி, உயர்வான ஒரு நிலை கிடைக்க போகுது. டெம்பரவரியாக அந்த தொழில் இருந்தாலும் பர்மனண்ட் ஆகிடுவீங்க. ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கம்பல்சரி நீங்கள் இடமாற்றங்கள் உங்களுக்கு சிலருக்கு ஆல்ரெடி உண்டாயிருக்கும், சிலருக்கு உருவாக போகுது. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காமல் இறங்கி செய்யுங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். வெளிநாட்டில் நின்று டாப் லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைகிற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் தான் இருக்கிறேங்க. நிறைய கஷ்டத்தை சந்தித்து இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். ரிலீஃப் கிடைக்குமா? மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பனா? சக்ஸஸ்ஃபுல் அடைய முடியுமா? என் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுமா? எனக்கு பிடிச்சவங்க, நான் நம்பி இருந்தவங்க இன்னைக்கு பெரிய சிக்கலுக்கு ஆளாகி ஒரு பெரிய லெவலில் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஒரு இடைவெளி உருவாயிடுச்சு. மீண்டும் இது எனக்கு வந்து எல்லாமே கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கவலையே வேண்டாம். ரிலாக்ஸாக இறங்கி தன்னம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க. குரு பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க. டைரக்டாக உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் விழுது. எங்க தனுசில் விழப்போகுது. அப்போ தனுசில் விழக்கூடிய குரு பார்வையால் உங்களுடைய சூரிய பகவானுக்கு ஐந்தாம் வீடு தான். அப்போ ஐந்துன்றது உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அதிர்ஷ்டங்களுக்கு சார்ந்த இடம், ப்ளஸ் புத்திர பாக்கியத்துக்கு சார்ந்த இடமும் அதுதான். அப்போது இதை டார்கெட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சது உங்களுக்கு நடக்கும். அதே போல் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களோட வந்து சேருவாங்க. பிடிச்ச லைஃப்பை நீங்கள் அமைப்பீங்க. அடுத்தது லைஃப் மட்டுமல்ல, திருமண முயற்சி. ஏன்னா இந்த குரு பார்வை ஏழாம் இடத்துலையும் விடுது. அப்போ ஏழாம் வீட்டில் விழக்கூடிய குரு பார்வையால் திருமணம் சக்ஸஸ் அடைய போகுது. ஏன்னா நீங்கள் எவ்வளவோ முயற்சி எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சியால் அந்த திருமணம் இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ற அளவுக்கு மணவர வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு ஆகி டைவர்ட் ஆகி வெளியில் வந்திருப்பீங்க. பெரிய லெவலில் என்ன நடந்ததுன்னே தெரியல, அவமானத்துக்கு ஆளானது தான் மிச்சம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் குழப்பங்கள். அப்போது இந்த பார்வையால் திருமணம் நடக்க போகுது. நான் முதல்லயே சொன்ன ஐந்தாம் இடத்தில் குரு பார்வை விழுறதுனால புத்திர பாக்கியமும் கிடைக்க போகுது. வம்ச விருத்தி, குடும்ப வளர்ச்சி. அப்போ ஏழாம் பாவம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதாவது பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிஞ்சவங்க ஒன்றிணைவி, மொத்தத்தில் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷங்கள் பெருகக்கூடிய ஒரு காலம். குறிப்பாக சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப நாள் கனவு நிறைவேற போகுது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வாழ்க்கையில் குடும்பத்திற்கு தேவையான சுபகாரியங்களுக்கு உண்டான எல்லா நல்ல விஷயங்களையும் செய்ய போகிறீங்க. நீங்கள் உங்களுக்குரிய ஒரு ரீஎன்ட்ரியை கொடுக்க போகிறீங்க. உங்களை யார் யாரெல்லாம் ஏளனமாக பார்த்தாங்களோ, உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களுக்கு எதிரில் நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு களமாக இந்த வருடம் இருக்க போகுது. உங்களுடைய வைராகியத்துக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். கவலைகள் வேண்டியதில்லை. நடந்த நெகட்டிவை நினச்சி பாசிட்டிவான இந்த காலகட்டங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. 100% நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது நடக்குது, நடந்தே தீரும். முயற்சிகள் செய்யுங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசாபுதிகள் நல்லா இருந்ததுன்னா இன்னும் நல்ல நிலையில் இருந்துருச்சுன்னு வச்சுக்குவேன். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள். ஒருவேளை இந்த குரு சனி ராகு கேது, குரு சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவங்க அஷ்டவர்க்க பரல்களில் ஒரு நாளுக்கு மேலெல்லாம் இருந்துட்டால் வேறு லெவலில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு கீழே போனால் டவுன் ஆகிடும், பலனும் டவுன் ஆகிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, உங்களுக்கு 100% சக்ஸஸ் அளிக்கும். ஆக சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.